ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்க. அவங்க வந்து பிள்ளை பிள்ளைட்டிலாம் எதுவுமே கிடையாது. அவங்க தனியாளாக தான் இருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து ஏதாவது வேலை செய்து பிழைக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு இது. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து வர்றவங்களுக்கு அந்த ஊரில் யாராவது விசிட்டர்ஸ் வர்றாங்க, வழிப்போக்கர்கள் வர்றாங்க, யாருக்காவது இப்போ உணவு தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு வந்து சமைச்சு கொடுத்து அந்த பணத்தை வைத்து, அதில் சொற்ப பணம் தான் கிடைக்கிது, அதை வச்சு அவங்க நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு முறை அந்த ஊருக்கு சில திருடர்கள் வந்தாங்க. அவங்க வந்து அந்த ஊரில் வேறு எங்கேயும் எதுவும் கிடைக்கல. சரி, இந்த பாட்டி ஏதாவது வச்சுருக்குமான்னு சொல்லிட்டு இந்த அம்மா வீட்டுக்குள்ளே புகுந்து அவங்க திருடுறதுக்கு தேடினாங்க, ஒன்றுமே கிடைக்கல. இந்த அம்மா வந்து ஏதாவது பயமுறுத்தணுன்னா அதோட பயந்து ஒரு பக்கத்தில் உட்காந்துச்சு. நீங்கள் பார்த்து இருந்தால் எடுத்துகிட்டு போங்க பாட்டி. தேடி பார்த்தாங்க, எதுவுமே கிடைக்கல. ஆனால் கிச்சனில் போய் பார்த்தா நிறைய மளிகை சாமான்கள் வாங்கி வச்சுருந்தாங்க அந்த அம்மா. அதோட நிறைய வெண்ணெய் அது இதெல்லாம் வந்து இருந்துச்சு. இதை பார்த்தோன்னா அந்த அம்மாட்ட வந்து, பாட்டி நீங்கள் வந்து நல்லா சமைப்பீங்களா அப்படிங்கிறாங்க. நல்லா சமைப்பாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. நீங்கள் அப்போ எனக்கு எங்களுக்கெல்லாம் பசியாக இருக்குது, ச இதை சமைச்சு போடுங்க, பசிக்குது அப்படின்றாங்க. சரின்னு அந்த அந்த பாட்டி என்ன பண்ணுறாங்க, நல்லா ருசியான சமையல் ஒன்று பண்ணி அவங்களுக்கு வந்து போடுறாங்க. அதை சாப்பிட்டு இவங்க கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வந்து சார் எங்கள்கிட்ட கொடுக்குறதுக்கு பணம் இல்லை அவனுக்கு, நீ வந்து எங்கிட்ட சாப்பிட்டுட்டு நாங்கள் சும்மா போடாது, அதுக்கு வந்து எங்கிட்ட கொடுத்து கொடுக்குறதுக்கு எதுவும் பணம் இல்லை, நாங்கள் என்ன பண்ணலாம் உனக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் இந்த அம்மா வந்து பரவாயில்ல, நீங்கள் பணம் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் விறகு மட்டுமாவது வெட்டி கொடுங்க போதும் அப்படின்றாங்க. இவங்க பக்கத்தில் காட்டுக்குள்ளே போய் நிறைய விறகை வெட்டி அன்றைக்கி பூரா வந்து மீதம் உள்ள நாளைக்கு நேரத்துக்கெல்லாம் நல்லா உழைச்சி வேலை செய்கிறாங்க. வேலை செஞ்சு நிறைய விறகு வெட்டிக்கிட்டு வந்து அந்த அம்மாட்ட கொடுத்தா கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னா அந்த அம்மா வந்து, சரி இருங்கப்பா, நான் உங்களுக்கு வந்து நீ ரொம்ப களைப்பாக இருப்பீங்க, உங்களுக்கு நான் சமையல் சாப்பாடு சமையல் பண்ணி சாப்பாடு போடுறேன், சாப்பிட்டு நீங்கள் இங்கே தூங்கிட்டு காலையில் போங்க அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அந்த அன்றைக்கி வந்து நல்லா விருந்து மேலே விருந்தாக வச்சிட்றாங்க. நல்லா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு இவங்க படுத்துறாங்க. படுத்து தூங்கி அடுத்த நாள் காலையில் இவங்க வந்துச்சு எழுந்து இவங்க நாங்கள் போயிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஒரு விருந்தாளி மாரி அவங்க வந்து அவங்க நடந்துக்கிறாங்க. அந்த பாட்டியும் அவங்களோட விருந்தாளியாக நடத்துது.
போ அப்போ என்ன பண்ணுவோம், அந்த பாட்டி கொஞ்சம் இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணத்தை கொண்டாந்து கொடுக்குது அவங்ககிட்ட. என்னப்பா என்னம்மா பணம் இது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த பணம் வந்து நீங்கள் எனக்கு நிறைய விறகு வெட்டி கொண்டாந்தீங்க, அதுக்கு ஒரு விலை வச்சேன், நான் உங்களுக்கு போட்ட சாப்பாடு அதுலேருந்து கழித்தேன், அதுக்குள்ளே விலையை கழிச்சிட்டு மிச்சம் இருக்க பணம் அது, இதை நான் வச்சுக்கூடாது, உங்களுக்கு உங்களுடைய உழைப்பு அது உங்களுக்கு உரிய பணம், அதை உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. இதை வாங்கணுன்னா அவங்களுக்கு வந்து இந்த திருடர்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போகுது. இந்த அம்மா வந்து உழைக்க முடியாமல் ரொம்ப வயசான காலத்திலே கூட இந்த அம்மா நேர்மையாக வாழணும்னு நிற்கிது. நாம் வந்து உழைச்சி பிழைக்க முடியக்கூடிய காலத்தில் வந்து நாம் வந்து இந்த மாதிரி திருடி பிழைக்கிறோமே அப்படின்னு அவங்க நினச்சி அவங்க வெக்கப்படுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அப்பா அம்மா நான் இனிமேல் வந்து இந்த ஊர்லேயே இருக்கோம், இந்த ஊர்லேயே வந்து ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பிழைச்சிக்கிறோம், நாங்கள் இனிமேல் திருட்டு தொழில் செய்ய மாட்டோம், விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்லேயே இருந்து அவங்க வந்து நேர்மையாக வாழ்ந்து அவங்களுக்கு தெரிஞ்ச வேலைகளை செய்தது படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி இந்த பாட்டியினுடைய நேர்மை அவர்களை வந்து திருத்தியது அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த கதையினுடைய இது. இது வந்து நான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் ஹிந்து பத்திரிகையில் யங் வேர்ல்டுன்னு அதில் நிறைய கதைகள்லாம் வரும். அதில் வந்த கதைகளில் ஒன்று, அதை தான் உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கேன். உங்களோட கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போல் தொடர்ந்து பல கதைகளை வந்து நான் சொல்லிட்டு வரேன். அதெல்லாம் கேட்டு நீங்கள் வந்து அதை ஷேர் பண்ணுங்கள். அதை வந்து மற்றவங்களோடையும் பகிர்ந்துக்கிறத விட எனக்கு வந்து லைக் பண்ணுறது செஞ்சீங்கன்னா எனக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். Thank you.